நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தவக்காலம் முதல் வாரம். புனித மெட்டில்டா நினைவு. மறையுரை சிந்தனை. கனியைக் கொண்டு ஒரு மரத்தினை அறிந்து கொள்வது போல மனிதனின் பேச்சைக் கொண்டு அவர் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ளலாம். அன்றாடம் நாம் அதிகம் பேசுவது எதை பற்றி, யாரை பற்றி, என்னவெல்லாம் எப்படியெல்லாம் பேசுகிறோம் என்று பரிசோதித்து பார்த்தோம் என்றால் நாம் எப்படிப்பட்டவர் என்று நமக்கு தெரியும். ஒருவர் பேச்சை கொண்டே அவர் யார் என்று அறிந்து கொள்ள முடியுமாம். பேச்சுதான் நம்மை பரிசோதிக்கும் கண்ணாடி. கலீல் ஜிப்ரான் இவ்வாறு கூறுகிறார்: சொர்க்கத்தின் சாவியும் நரகத்தின் சாவியும் நாவுதான் என்று. இதைத்தான் நற்செய்தியும் கூறுகிறது. உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்று. எனவே வார்த்தைகளை கவனமாக கையாளுவோம். பேசும் பொழுது சிந்தித்து பேசுவோம்.